மஜா படம் செம்மையா இருந்துச்சு.
இருந்துச்சு அண்ணா. தலைவர் வேற லெவல், வேற மாஸ் பண்ணிட்டாரு. செம்மையா இருந்துச்சு. தேட்டரில் போய் எல்லாரும் படம் பாருங்க.
பாத்துட்டீங்களா?
லியோ மாதிரியா?
நீங்க பாத்தீங்களா இல்லையா?
லியோ பார்க்கலங்க.
ஏன் பார்க்கல?
எங்க நான் பார்க்கணுங்க, வேலையை தாங்க எனக்கு.
ஆனா லியோ மாதிரி லியோ மாதிரி விக்ரம் மாதிரின்னு இல்லை, தலைவருக்கு எப்படி எடுக்கணுமோ அப்படி எடுத்திருக்காங்க.
படம் பார்த்துட்டு சொல்லுங்க.
அந்த மாதிரி இருந்துச்சு.
இந்த படத்தை பத்தி ஒரு வார்த்தை சொன்னா எப்படி சொல்லலாம்?
தலைவர் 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 தான் தலைவருக்காக மட்டுமே.
கொல்ல மாஸ். தலைவர் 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 தான் தலைவருக்காக தான் அவ்வளோதான்.
அன்றும் இன்றும் என்றும் தலைவர். பாய்.
இருக்கு, நல்லா காமிச்சிருக்காங்க.
ஓகே, யாரோட ஆக்டிங்? ஒரு ரஜினிகாந்த் புதுசா காமிச்சு சொல்லியிருக்காங்க.
புரியல.
ரஜினிகாந்த் சார் புதுசா காமிச்சு.
ஆ ஆமா, இது இதை விட ரொம்ப மாசா காமிச்சிருக்காங்க. நல்லா இருந்தது.
உங்களுக்கு மெயினா பிடிச்ச விஷயம் என்ன அந்த படம்?
பிடிச்ச படமே சூப்பரா இருக்கு. நான் படமே பிடிச்சிருக்கு. அவர் நடிச்சிருக்கிறதும் இன்னும் நல்லா இருக்கு. நாகார்ஜுன் சார்லாம் நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காரு.
ஓகே, ஓவரால் டென்னுக்கு எவ்வளோ தரலாம்?
புரியல.
ஓவரால் டென்னுக்கு எவ்வளோ?
டென்னுக்கு மேல தௌசண்டே தரலாம். நல்லா இருந்தது, செம்மையா இருந்தது படம்.
Thank you
bro. ஆனால் வந்து படம் பிளாஸ்ட் ப்ரோ, பயங்கரமாக இருந்துச்சு. இந்த ஃபேக்காக ரிவ்யூஸ்லாம் போடுறாங்க, ஆனால் படம் பிளாஸ்ட் சூப்பராக இருந்துச்சு.
என்ன அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணி புதுசா டிஃப்ரெண்டாக காமிச்சு?
செம்மையாக இருந்துச்சு ப்ரோ. டிஏஜிங் சீன்ஸ்லாம் நிறைய இருக்குது உள்ள, அதெல்லாம் பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தாங்க. படமே செம்மையாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
வேற மாதிரி இது தலை. எஸ்பெஷலி நாகார்ஜுனா பிச்சு உதறிட்டாப்ல. அதுவும் உபேந்திரா என்ட்ரி எல்லாம் சர்ப்ர சர்ப்ரைஸ் தான், அன்எக்ஸ்பெக்டடு ப்ரோ. படம் நான் விடாம கத்தினேன். இந்த தொண்டை பாருங்க ப்ரோ, இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னு. கூலி தான் ப்ரோ இப்போ மாசு.
மியூசிக் எப்படி இருக்கு?
மியூசிக் அல்டி ப்ரோ. அதுவும் தலைவர் வேற நடுவில் பழைய பழைய பாட்டில் போட்டு செம்ம இது ப்ரோ. அதெல்லாம் நாங்கள் உக்காரில் ஏஞ்சி நின்று கத்திக்கிட்டே தான் இருந்தோம். ஃபுல் ஃபுல் படமாக கத்தின்னு தான் இருந்தோம் நாங்கள். படம் சூப்பர் ப்ரோ, என்ஜாய் பண்ணுவோம் படம்.
சின்ன பசங்க பார்க்க கூடாதுன்னு சொல்லி ஏன் சொல்லிட்டு கொடுக்குறாங்க எப்படி?
அது வயலன்ஸ்க்காக தான் ப்ரோ, வயலன்ஸ்க்காக தான். நடுவில் கொஞ்சம் கெட்ட வார்த்தை வரும் அது. ஆனால் அதுவும் அதுவும் லோக்கி படம் ஃபஸ்ட்டு டைம் இந்த மாதிரி நாங்கள் என்ஜாய் பண்ணுறோம். பொதுவாக வெற்றிமாறன் படம் தான் பார்த்துருக்கோம் இந்த மாதிரி. ஆனால் லோக்கி படம் இப்படி இருக்குது ப்ரோ, செம்ம இது ப்ரோ, அன்எக்ஸ்பெக்டடு மாசு
ப்ரோ இருக்கு. யாரும் குறை சொல்கிற மாதிரிலாம் அப்படிலாம் இல்லை. படம் நல்லா தான் இருக்குது. சினிமாட்டோகிராஃபி எல்லாமே பக்கா, லோக்கி டைரக்ஷன் எல்லாமே அல்டி, ரஜினி எல்லாமே சூப்பர். ஒவ்வொரு சீன்லேயும் சூப்பராக கொண்டு போயிருக்காங்க. ஆனால் ஆனால் ஆயிரம் கோடி அடிக்குமான்றது எனக்கு தெரியல, சத்தியமாக தெரியல. ஆனால் படம் ஹிட்டு, அது எனக்கு தெரியும், அவ்வளோதான்.
பேட் கமெண்ட்ஸ் வருது என்ன சொல்றீங்க? இந்த படத்து ஸ்லோவா இருக்கு ஸ்லோவா இருக்கு அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ண
அந்த மாதிரிலாம் இல்லை ப்ரோ. நீங்கள் பக்காவாக பார்த்தீங்கன்னா படம் புரியும். என்ன கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக ட டல் அடித்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் வந்துட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, படம் சூப்பராக இருக்கும்.
உண்மையாகவே தலைவரோட படம் தான் ப்ரோ. சீரியஸ்லி வேற லெவலு. ஒவ்வொரு ஃப்ரேமுமே பயங்கரமாக செதுக்கு செதுக்குன்னு செதுக்கி இருக்காரு ப்ரோ லோக்கி. நேற்று நைட்டு போட்ட ட்வீட் மாதிரியே ஒன்லி ஃபார் தலைவர். முக்கியமாக அந்த ஃப்ளாஷ்பேக் சீன் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வருது ப்ரோ.
லாஸ்ட் எல்லாம் மாஸ் தான். ஃபைவ் மினிட்ஸ் வேற லெவலு.
அந்த ஃபைவ் மினிட்ஸும் அல்டி தான் ப்ரோ.
படத்துக்கு பேட் கமெண்ட்ஸ் வந்திருக்கு, ஸ்லோவா இருக்கு, பொறுமையா
இல்லை இல்லை ப்ரோ, அதெல்லாம் எதுவுமே கிடையாது ப்ரோ.
இல்ல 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 அதெல்லாம் எதுவுமே இல்ல. அனிருத் வேற லெவலு.
ஸ்பீடாக போயிட்டே இருக்கு, எங்கேயுமே லேக் ஆகல.
பிளாஷ்பேக் மாஸ்க்காகவே திரும்ப வரலாம்.
திருப்பி பார்க்கலாம்.
அந்த ஃப்ளாஷ்பேக் தான் ப்ரோ ஹைலைட்டு. முக்கியமாக அனிருத் தலைவன் அவன்
கம்பேர் பண்ண first half second half?
Second half
second half தான் தல.
second half தான் ப்ரோ. முக்கியமாக அந்த ஃப்ளாஷ்பேக் தான் ப்ரோ, செகண்ட் ஹாஃப் தான் ப்ரோ.
flashback தான் மாஸ்.
தலைவன் அந்த பீடியா மாத்துறாரு ப்ரோ. ஐயோ முடியல ப்ரோ, வேற மாதிரி ப்ரோ.
ஓ, வேற லெவல். பொங்கிட்டாங்க எல்லாம் சினிமா.
ரஜினி நாங்க பார்த்துருக்கோம், இல்ல கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க, உண்மையா?
வேற லெவல் உண்மையிலேயே டிஃப்ரெண்டான ரஜினி தான். செகண்ட் ஹாஃப்லாம் வேற லெவல் மாஸ் சீனு. அந்த ஃப்ளாஷ்பேக் சீனுக்காகவே இன்னொரு தரம் வரலாம், அப்படிதான் இருந்துச்சு படம். அனிருத்தோட ஸ்கோர் அடுத்த லெவலு. ஸோ ஹீரோ வந்து அனிருத் பாதினா தலைவர் பாதி, அப்படிதான் இருந்துச்சு பேக்ரவுண்டு.
ஒரு வார்த்தை சொன்னா என்ன சொல்லலாம்?
ஒரு வாரத்துலையா bro?
Power house.
C power house தான் ப்ரோ, பவர் ஹவுஸ் தான் பிச்சு ப்ரோ. முக்கியமாக என் தலைவர் அனிருத் கிரெடிட்ஸ் கொடுத்தே ஆகணும் ப்ரோ. தலைவருக்கு அவர் பண்ணாரு பண்ணாரு பண்ணிட்டே இருக்காரு ப்ரோ.
செம்ம
தலைவன் தலைவன் தான் ப்ரோ.
பண்ணல, மாசா பண்ணிருக்காரு.
ஓகே ஓகே படம்
இப்போதானே இவ்வளோ சொன்னேன்.
சொல்லுங்க, என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து டிஃபரெண்ட், ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் half என்ன டிஃபரெண்ட் இருக்கு? ஸ்லோவா போற மாதிரி இருக்கா?
First half first second half பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் மேபி சில பேருக்கு ஸ்லோவாக தெரிஞ்சிருக்கலாம். எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எக்ஸ்பெக்ட் பண்ண முடியல. செகண்ட் ஹாஃப் தரமாக இருந்தது, சூப்பராக இருந்தது. அந்த நெக் அந்த ஒரு ஃப்ளாஷ்பேக் சீன் எல்லாம் வந்துட்டு அதான் சொன்னேனே, அதுக்காகவே திரும்ப வரலாம். அந்த ஃப்ளாஷ்பேக்காகவே திரும்ப வரலாம்.
எல்லா கெஸ்ட் அப்பியரன்ஸுமே மாஸ் தான், யாரையும் வந்து மோசம்
சூப்பர் தான். உபேந்திரா சூப்பர். அவரோட இன்ட்ரோலாம் இன்டர்மிஷனும் சூப்பராக இருந்தது. இன்டர்மிஷன் விட்டதும் அந்த சீனுமே சூப்பராக இருந்தது.
மிரட்டிட்டாங்க உண்மையிலேயே.
Thank you.
ஏங்க
ஃபுல்லாக கத்திட்டே இருந்து போயிடுச்சு.
ஏங்க இதாங்க கேட்குறோம், என்ன
படம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. செம்மையாக இருக்காரு. அவர் பார்த்ததே போதும்.
ஓகே,
அவர் பார்த்து செம்ம அழகாக இருக்காரு, செம்ம க்யூட்டாக இருக்கு.
பேட் கமெண்ட் வந்துட்டு இருக்கு, படம் நல்லா இல்லை, ஸ்லோவாக போகுது.
அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. அவர் பார்த்தாலே போதும் எங்களுக்கு. அவர் பார்த்து அதுவே எங்களுக்கு நல்லா செம்ம வைப், அதே போதும். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
டிஃப்ரெண்டாக காமிச்சிருக்காங்களா?
ஆமாம், ரொம்ப இல்லை, அவர் எப்போவுமே க்யூட்டாக இருப்பார். இந்த படத்தில் ரொம்ப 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 க்யூட்டாக இருக்கார். செம்ம ஸ்டைலாக அவர் அவர் ஆமாம், நிறையா நிறையா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு படம், ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆமாம், என்ன ரிவ்யூஸ் இருந்தாலும் அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அவர் பார்த்தா போதும் எங்களுக்கு.
படத்தை ஒரு வார்த்தை சொன்னா எப்படி சொல்லலாம்?
ரஜினி படத்தை ரஜினி சாருக்காக பார்க்கலாம். ரஜினி சாருக்காக பார்க்கலாம். படம் எப்படி இருக்குன்றதை விட கொஞ்சம் அந்த வைலன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தா, ரஜினிகாந்துக்கு குட்டி குட்டி ரசிகர்கள் எல்லாம் இருக்காங்க, அவங்க எல்லாமும் வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருந்திருக்கும். இந்த ஏன்னு போட்டதுனால வைலன்ஸ்னால பசங்க எல்லாம் பாவம் ரொம்ப அப்செட் ஆகிருப்பாங்க.
ஃபுல்லா ரத்தம் தெறிக்கிறது இந்த மாதிரியே இருக்கா?
ஆமாம், ஃபுல்லாக படம் ஃபுல்லாக சீனுக்கு சீனும் அதுதான். நம்ம அதை விட்டுட்டு இவரை மட்டும் பார்க்குற மாதிரி இருந்தால் பார்க்கலாம். வைலன்ஸு அவ்வளோ இதாக இல்லை. கொஞ்சம் ரஜினி சார் படம்ன்றதுனால பசங்க பார்க்குற மாதிரி பண்ணியிருந்திருந்தா எல்லாருக்குமே நல்லா இருந்திருக்கும். அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கும். மற்றபடி படம்ன்றது இப்போ வர எல்லா படமும் இப்படி தான் இருக்குது. அது நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
ஓகே, பார்க்கலாம்,
ஒரு வாட்டி பார்க்கலாம், பார்க்கலாம், ரஜினி சாருக்காக பார்க்கலாம்.
ஒரு வாட்டி பார்க்கலாம்.
மற்றபடி நாகார்ஜுனா சார் அவர் அந்த அவங்களுக்காக எல்லாரும் படம் பார்க்கலாம். தவிர ரொம்ப வைலன்ஸ் ஜாஸ்தி, வைலன்ஸ் ஜாஸ்தி.
ஜாஸ்தியா இருக்கு. அது மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிருக்கலாம்.
கம்மி பண்ணி கொஞ்சம் வேற மாதிரி கொண்டு போயிருக்கலாம். அது ரொம்ப வைலன்ஸ் ஜாஸ்தி. இந்த ஜென்ரேஷனுக்கு கூட இவ்வளோ வைலன்ஸை தூண்டுறது வேஸ்ட்டு, தப்பு.
இந்த வயலன் மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணா படம் கொஞ்சம் நல்லா இருக்கும் இல்லையா?
படம் ப ஆமாம், நல்லா இருந்திருக்கும். அதான் சொல்கிறேனே, குட்டி பசங்களும் வந்து பார்க்குற மாதிரி பண்ணியிருந்திருக்கலாம், அது நல்லா இருந்திருக்கும்.
ஓகே, மற்ற லோகேஷ் ராஜ் படம் டிஃப்ரெண்டாக இருக்கா?
டிஃப்ரெண்ட்டாலாம் ஏதோ வழக்கம் போல் ஏதோ ஆவரேஜாக இருக்குது ப்ரோ. அவர்
ஒன்றும் இல்லை, வாங்க கிட்ட வாங்க.
கமர்ஷியலாக எடுக்கணும்னு அவர் கெடுத்துக்கிறாரு ப்ரோ. அவர் கெரியரு தேவையில்லாமல் சீரியஸாக ப்ரோ கமர்ஷியலாக எடுத்துகிட்டு போகணுன்னு நல்லாவே இல்லை படம்.
ஏன் இல்லை வழக்கம் போல
ஓ சீரியஸாக சி கும்பலாக பார்த்தா நல்லா இருக்கு, ஃப்ரெண்ட்ஸோட அப்படியே எல்லாரோட பார்த்தா நல்லா இருக்கு. மற்றபடி படத்தில் பெருசாக ஒன்றும் இல்லை.
வழக்கம்ல பவுடர் யூஸ் பண்ணிட்டாங்களா?
அது போதை ஆ அதெல்லாம் வழக்கம் போல் அங்கங்கே வந்துட்டு தான் போகுது.
போதை பொருள் யூஸ் பண்ற மாதிரி ஹெராயின்.
மற்றபடி ஓகே ப்ரோ, டீசெண்டான ஸ்டோரி, டீசெண்டாக வழக்கம் போல் ஸ்க்ரீன் பிளேயில் ஓட்டுறாரு.
ஏன்னா மெயினாக ஆடியன்ஸ் என்ன சொன்னாங்கன்னா ரஜினி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக காமிக்கணுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
டிஃப்ரெண்ட்டாக அதான் மாஸ் மாஸ் கம்மியாக மாஸை கம்மியாக காமிச்சதுனால டிஃப்ரெண்ட்டாக தெரியுது, வேற ஒன்றும் இல்லை. வேட்டையில் அப்படியே மாசாக காமிக்கிறாரு, அதான் ஒரிஜினல் ரஜினி. இதில் கொஞ்சம் கம்மியாக காமிச்சு கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காங்க. ஓகே, மொக்க தான்.
ரஜினியோட சார் என்ட்ரி எப்படி இருக்கு?
ஆ என்ட்ரியா?
என்ட்ரி எப்படி இருக்கு?
என்ட்ரி நாங்க மிஸ் பண்ணிட்டோம், சாரி. அது மட்டும்.
இல்லை இல்லை, என்ட்ரினா அந்த அதான் ஆ அது அது ஒன்றே கிடையாது.
ஓ ஓகே, ஆ நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ஓகே ப்ரோ, நல்ல நல்ல படம் தான்.
இப்போ பார்க்கலாமா பார்க்கக்கூடாதயா?
பா பார்க்கலாம் பார்க்கலாம்னா டே ஜா பார்க்கலாம்.
நான் பார்க்கல, நான் அவ்வளோ மோசம் இல்லை, சும்மா சொல்றேன். நான் நல்லா தானே இருந்துச்சு, நல்லாவே போய் பார்த்துட்டு வரலண்ணா.
நல்லா அதான் பார்த்தீங்களா, இப்போ எல்லாரோட போனதுனால அப்படி தெரியுது. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு ஓகே நல்லா தான் இருக்கும் பாருங்க. எ- என்னோட வியூ அது. ம- உங்களுக்கு பிடிக்கலாம், அது போட்டு அடிச்சிருவாரு எனக்கு தெரிஞ்சு.
வயசுல ஆக்டிங் பண்ணுறது very very nice, very super.
Okay okay, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு மெயினாக அந்த படத்தில்?
Grand. Rajini acting very nice, super.
தலைவர் சார் பயங்கரமாக காமிச்சிட்டாங்களா?
தலைவர் தான் மெயின், மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் தலைவர் தான். தலை தலைவர் தான், ஆல்வேஸ் தலைவர்.
செம்மையாக இருக்கு படம்.
நெகட்டிவ் ரிவ்யூ நிறைய கொடுத்துட்டாங்க, நெகட்டிவ் ரிவ்யூ நிறைய கொடுத்துட்டாங்க.
ஃப்ளாஷ்பேக்கு ஆ
ஸோ உங்களுக்கு என்ன சொல்லுவீங்க?
இல்லை, நல்லா இருக்கு படம். பார்க்கல, போர் அடிக்கல, நல்லா இருக்கு.
ஓகே,
பார்க்குறேன், பார்க்க சூப்பராக இருக்குது.
ஆ டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது இந்த முறையும். போன விட விட இந்த விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கா போல். ஹார்ட் ஒர்க் நிறையா இருக்குது.
படத்தில் ஃபைட்ஸ் எல்லாம் எப்படி?
ஃபைட் சீன்லாம் எல்லாமே நல்லா இருக்குது.
ப்ளஸ்னா என்ன, மைனஸ்னா என்ன படத்தில்?
ப்ளஸ்ஸுனா மியூசிக்கு, ஃபைட்டு, அவரோட ஸ்டைல் எப்பவும் போல் இருக்குது.
மைனஸ்
மைனஸ் எதுவும் இல்லை ஜி, எதுவும் இல்லை.
மைனஸ் இல்லை, நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
Okay, thanks.
Okay.
ஸ்லோன்னு இல்லை, பரவாயில்ல, ஓகே, ஒரு வாட்டி பார்க்கலாம்.
நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
டிஃப்ரெண்ட் இல்லை, ஓகே, தலைவருக்கோசரம் போகலாம் எல்லாமே.
நல்லா இருக்கு. Thanks.